வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆயிட்டார். ஒரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி. இதில் நாளிதழ்கள் எல்லாத்துலேயுமே வர தெரியும், உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு மிகவும் மீண்டும் வேகம் எடுக்குது. ஜாமீனை கட் பண்ணாலும் கட் பண்ணி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள். இன்னொரு பக்கம் உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆனது பெரிய எதிர்ப்பு, மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி அப்படின்னு சொல்லும்போது நம்ம தொடர்ந்து சொன்னோம், உதயநிதி அவர்கள் இவ்வளவு வேகமாக துணை முதல்வர் ஆக்கியிருக்கக்கூடாது. அது வந்து என்னென்னா, நீங்கள் என்ன சமாதானம் சொன்னாலும் ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப லேட்டாக வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டு துணை மேயர்னு சொல்லிக்கிட்டே போகலாம் நிறையா. அவர் வந்து ம மேயராக இருந்து எதிர்கட்சி தலைவரானார், அவர் செயல் தலைவரானார். இப்படி படிப்படியாக முன்னுக்கு வந்தவர் ஸ்டாலின்ங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அவர் வந்து முதல்வரானது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவங்க பையனை டக்குன்னு கொண்டு வந்து வைக்கும்போது அது ஆயிரம் பிரச்சனை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இன்பநிதி வந்தால் கூட நான் ஒரு அமைச்சரவையில் அமைச்சராக இருப்பேன் அப்படின்னு துரைமுருகன் பேசும்போது, என்னங்க அது இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு, பதவிங்கிறதுக்காக இந்த அளவுக்குலாம் பேசலாமா? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், திமுக காரங்களாக கூட இருங்க, பதவிங்கிறதுக்காக துரைமுருகன்லாம் இந்த மாதிரி இந்த வயசில் பேசலாமா? அப்போ உங்களுடைய இலக்கு என்ன? திராவிட மாடல் அரசை வளர்ப்பதா, இல்லை அது வந்து நீங்கள் அமைச்சராக தொடர்வதா அப்படிங்கிற கேள்வி எல்லாமே இருக்குமா இல்லையா? இந்த மாதிரி சிலதெல்லாம் பேசுகிறதெல்லாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் செந்தில் பாலாஜிக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பு, அதுவும் மக்கள்கிட்ட என்னங்க இவ்வளவு வரவேற்பு அப்படின்ட்டு. நம்ம என்ன சொல்கிறோம், செந்தில் பாலாஜி வந்துட்டாரா நார்மலாக வரவேற்றுட்டு அவருக்கு மினிஸ்டர் கொஞ்ச நாள் கழித்து கூட கொடுக்கலாம், இல்லை மினிஸ்டர் கூட அப்போ கொடுங்க. ஆனால் வந்து ரொம்ப அதீதமாக பண்ணிட்டாங்களோ அப்படின்னு என்ன தோணும். ஏன்னா அவங்களுக்கே அதை பாதகமாக தான் முடியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இன்றைக்கி செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தரை சுற்றி தான் இன்றைக்கி மீடியாவில் எல்லாத்துலேயுமே நல்லவர் கெட்டவர் அப்படி இப்படின்னு தொடர்ந்து நம்ம சொன்னோம். செந்தில் பாலாஜியால் இந்த அரசுக்கு அதுக்காக மக்கள் போய் வேகமாக ஓட்டு போடுவாங்க நம்ம நினைக்கல. ஆனால் உதயநிதி அவர்கள் இந்த விளையாட்டு நலனில் இருந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணார்? கார் ரேஸ் நடத்தின தவிர என்ன பண்ணாருங்க? ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக அவர் பண்ணாரா அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறி தான். ஏன்னா திட்டத்துறை அவர்கிட்ட இருக்குது, உங்களுக்கு தெரியும். மதுரையில் போய் ஆய்வு பண்ணி ஒரு ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணார். தமிழ்நாடு முழுக்க அவர் சென்றிருக்க வேண்டும், ஆனால் கொஞ்சம் குறுக்கிட்டார், ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும்தான் போனார். இன்னும் கொஞ்சம் செயல்பாடு அதிகமாக இருக்கணும். ஸ்டாலின்லாம் எப்படியா இருந்தார், அவர் எப்படி இருந்தார் உங்களுக்கு தெரியும். ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த வயசுலேயும் ஓடி ஆடி ஏகப்பட்ட வேலை பண்ணுவார். அப்போ உதயநிதி இன்னும் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்க ஆதரவாளர்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது திமுக நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. இன்னொருத்தர் பரவாயில்லப்பா உதயநிதியை போட்டாங்க, சூப்பர் ரூட் கிளியர் அப்படிங்கும்போது, இப்போ அடுத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவருக்கும் ராஜமூர்த்திக்கும் பிரச்சனை. அங்கே இருக்கக்கூடிய இயக்குனர் ராஜமூர்த்தி அவர்கள் யாருன்னா திமுக குடும்பத்தில் துர்கா மேடத்துக்கு வேண்டியப்பட்டவங்க. க ஸ்டாலின் அவங்களுக்கு மைத்துனர் முறையாவது, அவருக்கு இவருக்கும் கொஞ்சம் உடசல். அதனால தான் மாற்றிடுவேன்னு சொன்னாங்க. போன தடவை தெரியுமே, சுகாதாரத்துறையை அமைச்சரை மாற்ற போகிறாங்க. அப்போ எப்படி அவர் மாற்றாமல் விட்டாங்க? திருவள்ளூர் பண்ணை வீட்டில் நடந்தது என்ன காரசார விவாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரீசன் அவர்கள் உள்ளூரில் இருந்துக்கிட்டே அன்றைக்கி பதவியேற்பு விழாவில் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி அவர்கள் பதவியேற்பு விழாவில் ஊர்லேயே இருந்தார், வரல அவர்.
இப்போ கனிமொழி அவர்களுக்கு தென்மண்டல அமைப்பு செயலாளர் அழகிரி வகித்த பதவி அதை கொடுக்கணும் அப்படிங்கிற கோஷம் அவருக்கு ஆதரவாளர்கள் எழுப்பப்பட்டு இருக்கிறது. தலைமை வந்து சரியாக்கும் அப்படின்னா இப்போ நாளிதழ்களில் செய்திகள்லாம் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் இதெல்லாம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுதுன்னா, எல்லாரும் நினச்ச மாதிரி இன்றைக்கி திமுக தொடர்ந்து நம்ம இதான் சொல்லிகிட்டு இருப்போம். நீங்கள் சரியோ தப்போ இன்றைக்கி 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 வந்து திமுக திருமாவளவன், திமுக உள்ள ஸ்டா ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன், அப்புறம் வந்து செந்தில் பாலாஜி வருவான் வரமாட்டோமா, பிரதமர் modi யை போய் சந்திக்க போனது எப்படி, தொடர்ந்து திமுக திமுக கூட்டணி கட்சி இதை பற்றியே தமிழகம் சுழன்று கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருக்கும்போது ஏதாவது ஒன்று பேசுவார், bjp சீனில் இருப்பாங்க. bjp சீன்லேயே இல்லை, அதிமுக தூங்கிட்டாங்க, வேற வழியே ஒன்றுமே இல்லை. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், அதிமுக வலிமை பெறணும், இப்படியே இருந்தாங்கன்னா கஷ்டம். எல்லாரும் ஜெயலலிதாமான்னு நினைக்கிறாங்க. ஜெயலலிதாமா தான் கடைசி நேரத்தில் கொடநாட்டிலே இருந்துட்டு கடைசியாக கோயம்புத்தூரில் ஒரு கூட்டம் போட்டாங்க, பயங்கரமான கூட்டம். அது ஜெயலலிதாமா. எடப்பாடி பழனிசாமி அப்படியே இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அவருக்கு வயசு, மூட்டு வலி எல்லாம் ஒத்துக்கிறோம். ஆனால் இன்னும் கட்சி வலிமையாக bjp திட்டணும் திட்டமாட்டுறாங்க. அப்புறம் வந்து உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆயிட்டார் ஆயிட்டார் அப்படின்னா அதை எதிர்த்து நீங்கள் என்ன வாதம் வச்சிங்க? ஒன்றுமே இல்லையே, சும்மா ஒரு பேருக்கு ஒரு இது. அதனால் நம்ம அதிமுக வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. இப்போ நம்ம திமுகவை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திமுக உதயநிதி ஸ்டாலின் வர்றது தப்புப்பா, ரைட், வாரிசு அரசியல், அது சீக்கிரம் வந்துட்டார், படம் எடுத்துகிட்டு இருந்தார், டக்குன்னு வந்துட்டார், ரைட். ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணிக்க தமிழ்நாட்டில் யார் இருக்கா நீங்களே சொல்லுங்கள். bjp ஆட்சியை கொடுத்துடலாமா? இப்போ மக்கள்கிட்ட இருக்க கேள்வியே தானே. இப்போ எனக்கும் வந்து திமுகவுக்கு மாற்ற இன்னொரு பெரிய சக்தி வரணும். எப்படி வந்து ஜனநாயகத்தில் வந்து உதயநிதி அவர்களை நீங்கள் உதயநிதி அவர்களை வந்து நீங்கள் வந்து துணை முதல்வர் ஆக்கிட்டீங்க. நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து அதிகாரிகளுடைய ஆட்சி நடக்குது, இது யாரும் கேள்வி கேட்கக்கூடாதா அப்படிங்கிறதே ஒரு ஒரு த தவறான அணுகுமுறை தான். எல்லாரும் கேள்வி தான் கேட்பாங்க, பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் அந்த கேள்வி கேட்கறதுக்கான ஆட்கள் யாருன்னு கேட்குறோம், யாருமே இல்லையே இன்றைக்கி. சில பேர் கேட்டுட்டு இருந்தால் அவர்களுக்கும் பிரச்சனை. அப்போ வலிமையான எதிர்கட்சி இருந்தால் தானே உங்களுக்கு கேட்குறவங்களும் துணிஞ்சு கேட்பாங்க. எல்லாரும் எவ்வளோ நாளுங்க ஒரு அரசாங்கத்தை துணிஞ்சு கேட்கறதுக்கு எத்தனை பேருங்க முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்றைக்கி modi யிலேருந்து ஆரம்பிப்போம், திமுக நம்ம வர சொல்கிறோம், திமுகலேருந்து எல்லா திமுக மட்டும் இல்லை, எல்லா ஆளுங்கட்சியும் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து யாரும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு திமுகவில் வரக்கூடிய செய்திகள் என்ன நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த கூட்டணி தான் அங்கே பலம், கூட்டணி சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின். உதயநிதி அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட சண்டை போடுற மாதிரி ஏதாவது செய்தி வருதா பாருங்க, அந்த மாதிரி செய்தியே வராது. அது அது உதயநிதியோட ப்ளஸ் பாயிண்ட். அவர் கூட்டணி கட்சிக்கு ஓட்டெலாம் எதுவும் பிரச்சனை இல்லாமல் துணை முதல்வருக்கு போய் எல்லாத்தையும் வாழ்த்து வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஸ்டைலே வித்தியாசமாக பண்ணுறாங்க அவங்க. இது எதிர்கட்சிகளுக்கு எடப்பாடிக்கு பண்ண தெரில, வேற என்ன நம்ம சொல்கிறது. சரி, அடுத்து நம்ம மாசு மாசு விஷயம் என்ன? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மனோ தங்கராஜ் மாற்றப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய பெரிய பஞ்சாயத்து ஓடிச்சு தெரியும் உங்களுக்கு. அதாவது கனிமொழி அவர்களெல்லாம் போய் சமாதானப்படுத்தினாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய பதவி போச்சு. அதே மாதிரி நம்ம இவர் பேர் என்ன, சிறுபான்மைத்துறை அமைச்சர் மஸ்தான், அவர் கூட்டத்தில் இருக்கார். அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளே சண்டை போட்டு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. அதனால் இப்போ நாசர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. நாசருக்கு பதவி போனதுக்கு காரணம் என்ன, அவங்க பையன் அவங்க பையன் போய் இப்போ க கமிஷன் ஆஃபீஸ் இதுக்கு நம்ம போலீஸ் ஆஃபீஸ் பக்கத்துலேயே கொடியேற்றி அது அவர் அந்த ஏரியாவே ஃபுல்லாக திருவள்ளூரே நாங்கள் தாங்கிற பெரிய பிரச்சனை பண்ணி அதனால் அவர் பதவி பிடுங்குச்சு. அவங்க பையன் படங்கி பதவி முதல்லயே பிடுங்குச்சு. இப்போ மறுபடியும் பதவி ஏற்றிருக்கிறதுனால அந்த அங்கேருந்து என்ன சொல்லியிருப்பாங்க, தம்பி எதுவும் பண்ணிடாதப்பா, இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து பதவி வாங்கியிருக்கேன், பதவியை காலி பண்ணி விட்டுறாதீங்க அப்படின்னா இனிமேல் அவர் அந்த அந்த ஏரியாவில் ஆட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாங்க. மக்களுக்கு நல்லது தானே, என்ன திமுகவுக்கு தானே கெட்ட பேர். இப்போ என்ன சிக்கல் தமிழ்நாட்டில் அதிகாரிகளுடைய ஆட்சி நடக்குது. அதிகாரிகள் அதாவது ஸ்டாலின், உதயநிதி, நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லுவோம், ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி, நீங்கள் என்ன வேணால் விமர்சனம் பண்ணுங்க, அவங்களாம் மக்கள் பிரதிநிதிகள். ஆனால் அவர்களை தாண்டி ஒரு அதிகார மையம் வந்து ஆட்சி நடத்தும் போது தான் சிக்கல் வருது. ஏன்னா அவர்கள் போய் மக்கள்கிட்ட நிற்கணுங்கிற அவசியம் இல்லையே. இன்றைக்கி எவ்வளோ இப்போ விஷயம் நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே ஜெயலலிதா அம்மா ஆட்சி, கலைஞர் ஆட்சியில் இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கொடுப்பாங்களா? ஸ்டாலின் கொஞ்சம் ரொம்ப ஓரளவுக்கு மீறி மென்மையாக இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அதை மாற்றிக்கிட்டே ஆகணும். உதயநிதி மாற்றினா நல்லது. அடுத்து மா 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 மாசு விஷயத்தில் அங்கே அங்கே இருக்கக்கூடிய இயக்குனர் ராஜமூர்த்திக்கும் அவருக்கும் உரசலாகி அது இது வரைக்கும் போய் இப்போ என்ன பிரச்சனைனா எப்போனாலும் மாற்ற மாற்றுவாங்க. ஏன்னா வந்து முதல்வருக்கு நெருக்கமான குடும்பத்திலிட்டே அவர் பகைச்சிக்கிட்டார் தேவையில்லாமல். அதனால் அவர் முதல்வர் வந்து வேணாம் மாற்ற வேணாம்னு சொன்னதுனால தப்பிச்சிருக்காரு. எப்பையும் அவங்க வந்து நேரம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக மாற்றம் உறுதிங்கிறாங்க. அதனால் மாசுவுடைய நாற்காலி ஆட்டம் காண்கிறதுன்னு தான் சொல்லணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும், அதுக்கு அடுத்த விஷயம் நம்ம சபரீசன் அவர்கள். சபரீசன் வந்து அன்னைக்கு விழா ஸ்டாலின் உதயநிதி அவர்களுக்கு நிகழ்ச்சி அன்னைக்கு வரல. அப்போ ஏற்கனவே ஸ்டாலின் உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் பிடிக்கல அப்படிங்கும்போது, ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி மீடியாவில் வந்து நீங்கள் எது பண்ணாலும் ஒரு செய்தி ஆயிரும். அப்போ நீங்கள் ஏன் வரலங்கிற கேள்வி எழுது. வெளியூரில் இருந்தால் பரவாயில்ல, ஏன் வரல? இப்போ இவர் நம்ம பிடிஆர் வரலைன்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சிவசங்கர் வரலைன்னா அவங்க பையன் வந்து படிச்சுட்டு இருக்காரு, ஒரு ஊர்லேயே இல்லை, ஊரில் இருந்து வரலங்கும் போது சிக்கல். எப்படி வந்து நம்ம அம்பானிக்கு வீட்டு கல்யாணத்துக்கு rahulgandhi ஊரில் இருந்தே வரலையோ, திட்டமிட்டு தானே புறக்கணிக்கிறாங்க. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னாலும் modi பிரச்சனையோ அப்படின்னு திமுகவில் பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு அதிகாரிகள் பையன் இருக்க நல்லதாக இருந்தால் திமுக தான் முடிவு பண்ணணும். அதையும் தாண்டி கனிமொழி அவர்கள் சரியோ தப்போ, கனிமொழி அவர்களுக்கு அதாவது என்னென்னா நிறையா பிரச்சனைக்காக போராடுவாங்க. இன்றைக்கி இப்போ சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் போய் சிஎம் பார்க்கும்போது கூட டிஆர் பாலுவும் அவங்களும் தான் கூட இருக்காங்க. அதனால் டிஆர் பாலு அவர்களை தாண்டி இன்றைக்கி வந்து ஒரு டெல்லி முகமாக மெதுவாக வந்துட்டுருக்காங்க கனிமொழி. ஆனால் அவர்களுக்கான உயரம் பத்துமா அப்படின்னு கேட்டால் உதயநிதி வேகமாக வராரு, இவங்க ரொம்ப ஸ்லோவாக வராங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்க கட்சிக்காரங்களுக்கு இருக்கும்ல, அவங்க ஆதரவாளர்களுக்கு. இப்போ என்னென்னா தென் தென்மண்டல அமைப்பு செயலாளர் பதவி அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அப்படிங்கிறமான செய்தி வருது. நமக்கு தெரிஞ்சுட்டு கொடுத்தா நல்லது தான். ஏன்னா வந்து ஆற்றல் மிகுந்தவர், அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் எவ்வளவோ இது சொன்னாலும் மாற்றுத்திறனாளிகளிலிருந்து பெண்களுக்காக அவ தூத்துக்குடியில் தொடர்ந்து இந்த அளவுக்கு ஓட்டில் ஜெயிக்கிறாங்கன்னா நல்லது பண்ணாமல் ஜெயிப்பாங்களா? அதில் மற்ற விஷயத்தை தாண்டி கனிமொழி அவர்கள் பொருத்தமான ஆள் தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சக்தியாக ஸ்டாலின் இருந்தாலும் அதற்கு அடுத்து வந்து பெரிய சக்தியாக நம்ம கனிமொழி அவர்கள் இருப்பாருங்கிறதெல்லாம் நமக்கு மாற்று கருத்து. பேச்சு ஆற்றல் எல்லாத்துலேயுமே சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக இவ்வளோ வேகமாக, இப்போ நம்ம திமுக செய்தி பற்றி இவ்வளோ சொன்னோம், இவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க இப்போ நான் அப்படிங்கும்போது திமுகவையே மையமாக வச்சு தொடர்ந்து பேசியிருக்கோம். அதிமுக என்னென்னா உதயநிதியை டார்கெட் பண்ணுங்கன்னு எடப்பாடி சொல்லியிருக்கார் பொழுது கட்சிக்காரங்க என்ன யோசிப்பாங்க, உதயநிதியை டார்கெட் பண்ணால் உதயநிதியை வளர்த்து விட்றாரு இவரே. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணாமலை பற்றி சிஎம் ஏதாவது பேசுகிறாரா? அவ்வளோதான் விட்டுறணும். அண்ணாமலை பேசுறதுக்கு இன்னொருத்தர் பதில் கொடுத்துட்டு போகணும், நீங்களே போய் பேசக்கூடாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி திமுகவில் சபரீசன் உதயநிதி பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் சொன்னாலும் அது நமக்கு நம்பலை அதுன்னு சொல்லிடுறோம். அவங்க அடிச்சுக்குவாங்க, சேர்ந்துக்குவாங்க. அதெல்லாம் நான் இப்போ பிரச்சனையாயின்னு சொன்னாலும் அது உண்மை இல்லை. இன்னும் குறிப்பாக சொன்னால் அதெல்லாம் சமாதானப்படுத்திடுவாங்க. திமுகவில் அமைச்சரவை மாற்றம் செந்தில் பாலாஜின்னு சொன்னாலும் செந்தில் பாலாஜியுடைய செயல்பாடுகள் தான் இனிமேல் தீர்மானிக்கும். ரொம்ப ஆர்ப்பாட்டமாக ஏகப்பட்ட கூட்டத்தை கூட்டிகிட்டு அவர் வந்து இடி ஆஃபீஸ்லாம் போனால் மேலே உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது அவருக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை. மற்றபடி இன்னைக்கு உதயநிதி அவருடைய அடுத்த செயல்பாடுகள், இப்போ இந்த மழை வெள்ள பிரச்சனை எப்படி கையாள போகிறாங்கன்னு மர மரம் நிறையா வரப்போகுதுன்னாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திட்டத்துறை கொடுத்துருக்காங்க, அதில் நிறையா திட்டங்களை போடலாம். இது வந்து என்னென்னா இந்த கேலோ இந்தியா, அதுக்கப்புறம் இந்த கார், இதெல்லாம் வந்து மக்களோட நேரடியாக தொடர்பு இல்லாதவை நம்ம நினைக்கிறோம். அது உயர்ந்த இப்போ கார் ரேஸ்னால் உயர்தட்டு மக்கள் தான். இன்னும் எளிமையாக போடக்கூடிய திட்டங்களை அவர் பண்ணுவார்னு நினைக்கிறோம். ஏற்கனவே அவர் கூட இருந்த சிறப்பு அதிகாரி, டெல்லியிலேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் இருந்துட்டு இருந்தார். இப்போ இன்னொரு அதிகாரியை போட போகிறாங்க, போட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அது வந்து அவர் போட்டதுனால இன்னும் எப்படி வேகம் எடுக்கும்னு தெரில. ஏன்னா ஒரு நல்ல ஐஏஎஸ் அதிகாரி இருந்தாலே போதும், அவருக்கு கொஞ்சம் சில ஆலோசனைலாம் சொல்லுவார், இவங்களும் கேட்கணும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அப்படி இப்படி எப்படி இப்படி ஏதோ ஒன்று ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று மட்டும் புரியுது, திமுக நல்லா ஓடுற மாதிரி தெரிஞ்சாலும் அதிகாரிகளுடைய அதிகாரிகளுடைய அந்த ஆதிக்கம் நடக்க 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 திமுக இருக்க தலைவர்களுக்கு ச சலிப்பு பிறக்கும். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். சா சாதாரண இப்போ துரைமுருகன் வந்து கோவப்படாமல் இருப்பாரா? ரொம்ப நாள் இருந்தோம், டக்குன்னு துணை முதல்வர் ஆகிட்டார். கே ஏ நேரு அவர்களாகட்டும், இந்த ஐ பெரியசாமி ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாமே. இவங்க எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ளே என்னப்பா அது டக்குன்னு வந்துட்டார், சொல்ல முடியல, நம்மளே போய் பண்ண வேண்டியதாகுது. இப்போ பொன்முடி என்ன நினைப்பாரு, செந்தில் பாலாஜி போய் நம்ம வரவே இருக்கிறோம், உள்ளுக்குள்ளே இருக்குங்க. என்ன இருந்தாலும் அது நீங்கள் வந்து இல்லை இல்லை சூப்பர் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் வேணால் சொல்லிக்கலாம், இல்லை இல்லை அதெல்லாம் சிஎம் நினைக்கிறார். அதான் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி முதலமைச்சர் செந்தில் பாலாஜியை அவர் திமுகவுக்கு மிக பொக்கிஷம்னு நினைக்கிறாரு. அதற்காக இன்றைக்கி அமைச்சர்கள்லாம் போகிறாங்க. அது நல்லதா கெட்டதானா செந்தில் பாலாஜி அவர்களுடைய செயல்பாட்டில் தான் இருக்குது. மோடி நம்ம சொல்கிறோம் செந்தில் பாலாஜி நல்லவரான்னு கெட்டவரான்னு நம்ம சொல்ல முடியாது, அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். இப்போ கூட உதயநிதி அவர்களையோ செந்தில் பாலாஜி அவர்களையோ போட்டது மக்கள் வந்து கொஞ்ச நாள் தளிச்சு பண்ணியிருக்கலாமே நினச்சிருந்தாலும், ஏன்னா முதல்வர் ஜெயலலிதா எவ்வளோ விஷயம் பண்ணாங்க, ஆடு கோழி தடை சட்டம் என்னென்னமோ கொண்டு வந்தாங்க. அடுத்து அவங்க அடி வாங்கினோடனே மாற்றினாங்க. அதனால் மக்கள் இவர்களுக்கு வெகுமதி அளிக்க போகிறார்களா, இல்லை வந்து ஓட்டு போடாமல் நிற்க போகிறாங்களாங்கிறது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். தொடர்ந்து நம்ம சொல்கிறது இதுதான், ஜனநாயகத்தில் திமுகவுக்கு எதிரான ஒரு சக்தி வர வேண்டும். ஆனால் வராததுதான் தமிழ்நாட்டுடைய துரதிருஷ்டம். ஸ்டாலினுடைய மிகப்பெரிய, அதாவது ரொம்ப லக்குன்னா லக்கு, இப்படி ஒரு லக்கு, அதுவும் உதயநிதி அவரோட லக்கு. ஏன்னா உதயநிதி துணை முதல்வர் யார் எதிர்ப்பே இல்லையே. அப்போ இந்த அளவுக்கு எதிர்ப்பே இல்லாமல் இருக்கும்போது அவர் அவருக்கான பொறுப்பு அதிகமாக இருக்குன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா சரியோ தப்போ துணை முதல்வர் ஆகிட்டார். இனிமேல் நீங்கள் என்னதான் விமர்சித்தாலும் அவர் தான் திமுகவுடைய முகம். திமுக இருக்கணுமானா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் திமுக இருக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. திமுக அதிமுக இருக்க வேண்டிய கட்சிகள். அதிமுக அவுட் ஆடுறதுனால புதுசாக விஜய் வேறு அந்த மாதிரி கருத்து வராரு. ஏன் விஜய் அவர் விஜய் பக்கம் மக்கள் போகக்கூடாதுன்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.